மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி திட்டை ஊராட்சியில் உள்ள கன்னிக்கோவில் தெருவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள சாலை குண்டும் குழியுமாக காணப்படுவதால் தினந்தோறும் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைக்கு மக்கள் இச்சாலையை கடந்துதான் செல்கின்றனர். அவசர காலத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கூட இந்த சாலையில் வருவதற்கு தயங்குவதாகவும், இந்த சாலையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து காயம் அடைவதால் இப்பகுதி மக்கள் சீர்காழி MLA பன்னீர்செல்வத்திடம் பல தடவை புதிய சாலை அமைக்க மனுக்கள் கொடுத்தும் எந்த பயனும் இல்லை என்று அப்பகுதி மக்கள் நம்மிடம் தெரிவித்தனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இந்த சாலையை பார்வையிட்டு புதிய சாலை அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திட்டை ஊராட்சி, குறிப்பாக கன்னிக்கோயில் தெரு கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக இந்த தார் சாலை போடப்படாத நிலையில் உள்ளது. இது சம்பந்தமாக சட்டமன்ற உறுப்பினரிடம் ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மனு கொடுத்திருக்கிறோம். வட்டார வளர்ச்சித்துறையிடம் மனு கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்திருக்கிறோம். இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இது இது தொடர்பாக இப்பகுதியில் வாழும் ஆதிதிராவிட மக்கள் பள்ளி செல்வதற்கும் தினந்தோறும் பைக் வாகனம் இது எல்லாம் சேதமடைகிறது. இது சம்பந்தமாக சட்டமன்ற உறுப்பினர் சொல்ல பொழுது எல்லாம் ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீட்டர் கையில் இருக்கிறது, எங்களிடம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி கூறி நிராகரித்துக் கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக திட்டை ஊராட்சிக்கு செயல்படாத பஞ்சாயத்து நிர்வாகத்திற்கு முப்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாயில் அரசு கட்டணம் கட்டி கொடுக்கிறது. ஆனால் இப்பகுதியில் வாழும் பொதுமக்களுக்கு சுமார் ஒரு முன்னூற்றி ஐம்பது மீட்டர் சாலை போட்டு கொடுப்பதற்கு தாமதமாகிறது. இதனால் இப்பகுதியில் வாழும் ஆதிதிராவிட மக்களுக்கு மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்வையில் மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியர் பார்வையில் மேற்கொண்டு எங்களுக்கு சிறந்த முறையில் இந்த முன்னூற்றி ஐம்பது மீட்டர் சாலையை அமைத்து தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ பதினஞ்சு வருஷமாக அந்த ஊர் ரோடு போடுறேன்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
நீ சொல்ல நடமா. இங்க சொல்லு. நடக்க முடியலைங்க, பசங்களும் படாத பாடுபடுது.
படாத அவஸ்தைப்படுறோம் நாங்கள். இந்த மழையிலையும் தண்ணிலையும் இந்த ரோட்டில் நடக்க எத்தனை தரம் வண்டி கவுருது. ம்.
இந்த ரோடு போட நாங்களும் பேசுகிறோம், போட மாட்டுறாங்க.
கீழே விழுந்து விழுந்து எந்திரிக்க வேண்டியதா இருக்கு.
ஓட்டு போடுறவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அடுத்த சிப்பம் சைஸாக போடுறோங்கிறாங்க. அவங்களும் போட மாட்டுறாங்க. இருக்கிற ஏழை மக்களுக்கும் செய்ய மாட்டுறாங்க. ரோட்டில் திடீர் திடீர்னு விழுவுறானோ, பஞ்சர் ஆகுது, இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டுறாங்க. எங்களுக்கு ரோடு வசதி போட்டு கொடுக்கணும் எக்காரணம் முன்னிட்டும்.